ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சமூகத்தில் நீங்கள் காணப்படுவது நிமித்தமாக நாம் ஒருமித்து சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட நாம் ஒரு புதிய வாரத்தை எதிர்கொள்ளவிருக்கிறபடியினால் அந்த புதிய வாரத்தில் அந்த முதல் நாளை கர்த்தர் கொடுத்து கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தாவே, இந்த வாரம் முழுவதும் எங்களை நீர் உமக்கு பிரியமான பாதையில் நடத்தும் என்று சொல்லி கேட்கிறதான ஒரு ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை என்பது நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் செய்த எல்லா செயல்களுக்காக, எல்லா உதவிகளுக்காக, எல்லா விதமான சொல்லப்போன ஒத்தாசைக்காக தேவ சமூகத்தில் நன்றி செலுத்தவும், இனி வரக்கூடிய நாட்களில் எனக்கு நிறைய சவால்கள் இருக்குது ஆண்டவரே, அந்த சவால்களை எதிர்கொள்ள தேவையான பலத்தையும் கிருபையும் தாங்கன்னு கேட்பதற்காக தான் ஒன்று சேர்ந்து நம்ம ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நாம் பலப்படும் போது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒத்தாசையை அனுப்பி, தம்முடைய சமூகத்திலிருந்து ஆவியை அனுப்பி, தம்முடைய சமூகத்திலிருந்து எல்லா விதமான வரங்களை கிருபைகளை அருளி நம்மை பலப்படுத்துகிறார். அப்போ அவர் சமூகத்திலிருந்து வருகிற பலன் கிருபை நம்மை நிறைக்கும் போது நாம் அவருடைய சமூகத்துக்கு உரியவர்களாக நாம் உருமாற்றப்படுகிறோம். அல்லேலூயா. இந்த பூமியில் அவர் வானத்தில் இருக்கிற தேவனாய் கர்த்தர், பரலோகத்தில் இருக்கிறவர், அங்கே இருந்து நம்மை அவர் லீட் பண்ணுறதுனால, நம்மை அவர் நடத்துகிறபடியினால், நம் மீது தம்முடைய வல்லமையை தம்முடைய கிருபையை அனுப்புகிறபடியினால் நாம் அவருடைய ஆவி உடையவர்களாய் மாறும்போது அவருக்கு சொந்தமானவர்களாய் காணப்படுகிறோம். அப்போ இந்த பூமியில் இருக்கிற நாட்களிலேயே நாம் நிறைய விருப்பத்தோடு கூட தேவ சமூகத்தில் உட்காருவோம், நிறைய எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். ஆனால் தேவனாய் கர்த்தர் அவரை நோக்கி நாம் பார்க்கிறபடியினால், அவர் தமது விருப்பத்தின்படியே நமக்கு ஆவியை அருளுகிறபடியினால், தமக்கு பிரியமானபடியே வரங்களை அருளுகிறபடியினால் அவருக்கு பிரியமானபடி நம்மை உருமாற்றுகிறார். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நாம் கேட்க எப்படி கேட்போம்? நாம் உட்கார்ந்து கேட்கும்போது நமக்கு பிரியமானபடி கேட்போம். நம்ம எங்கே கேட்குறோங்க முக்கியம். நமக்கு பிரியமானதை கேட்பது எங்கே கேட்குறோம்னா பரலோகத்தின் தேவன்கிட்ட கேட்குறோம். அவர் பார்க்குறார், ஓகே உனக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நான் என்ன திட்டத்தை வச்சுக்கிறேன் அதை பாரும்பார். அல்லேலூயா. நீங்கள் நம்ம இந்த பூமியிலேருந்து நம்ம அவர் நோக்கி பார்க்கும்போது நமக்கு நிறைய நெருக்கங்கள் இருக்கலாம், நமக்கு நிறைய போராட்டங்கள், நமக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், நமக்கு எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஏதோ வகையில் அது பிசிக்கலி அல்லது ஸ்பிரிச்சுவலி அல்லது சொல்லப்போனால் வேறு ஏதாகிலும் பொருளாதார காரியங்கள் எதுவாக இருக்கலாம். ஏன்னா எதுவாக இருந்தாலும் நாம் எதிர்பார்க்க கேட்குற காரியத்தை அவர் கேட்பார், அவர் கவனிப்பார். கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு அவர் ஒன்று செய்வார்.
அவர் ஒன்று செய்வார். அவர் செய்யும்போது தான் அவருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறும். அல்லேலூயா. அப்போ அவருக்கு பிரியமானது, அவருக்கு சித்தமானது நம்முடைய வாழ்க்கை நிறைவேற்றும் போது அது தேவனுடைய சிந்தையிலிருந்து வருகிறபடினால் தேவனுடைய சிந்தை பரலோகம் எப்படி இருக்கணும்னு அவர் வடிவமைச்சார். ரட்சிக்கப்பட்டவங்களை பரலோகத்தில் இருக்கணும்னு அவர் திட்டமிட்டார், தீர்மானித்தார். அப்போ இந்த பூமியில் இருக்கிற நம் மீது பரலோகத்தின் தேவன் தம்முடைய சிந்தைகளை திட்டங்களை அனுப்பும்போது நாம் எப்படி உருவாகும்னா, இந்த பூமியிலும் பரலோகத்துக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, இந்த பூமிக்கு பிறகும் பரலோகத்துக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. இதுதான் வந்து தேவ திட்டம். நம்ம இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம தேடுவோம். நம்ம இந்த பூமிக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படி எதிர்பார்ப்போம். நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நம்ம நிறைய மாடலை வச்சுருப்போம். நம்ம இந்த பிள்ளைங்கள்லாம் பார்ப்பாங்கல்ல, எப்படி ஒரு புது ட்ரெஸ் வந்துச்சு, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது பார்ப்பாங்கல்ல. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி இவங்க மைண்ட் செட் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சுருப்பார், அதை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். நான் ரொம்ப வேதத்தை படிக்கும்போது நிறைய கற்றுக்கொள்ள ஒரு காரியம் கேட்டிங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்தை வனாந்தரத்தில் கட்டணும்னு சொன்னார். ஆசரிப்பு கூடாரத்தை எங்கே கட்டணும்? வனாந்தரத்தில் கட்டணும். வனாந்தரத்தில் கட்டும்போது அந்த ஆசரிப்பு கூடாரம் என்பது அதுக்கு முன்னாடி இந்த பூமியில் எங்கேயும் பார்க்காத ஒரு மாடலை ஆண்டவர் மோசேக்கு காமிச்சார். அதுக்கு முன்னாடி இந்த பூமியில் எங்கேயும் அந்த மாடல் கிடையாது. ஆண்டவர் காமிச்சார், நான் உனக்கு ஒரு மாடலை காமிக்கிறேன். ஏன்னா அவனுக்கு பூமியில் இருக்க மாடல்லாம் தெரியும் அவனுக்கு. ஏன்னா அவன் வந்து அரண்மனையில், பார்வோன் அரண்மனையில் வளர்ந்தவன். அவன் அங்கே இருக்கிற அந்த கோயில், அந்த வணக்க வழிபாட்டு முறைகள்லாம் அவனுக்கு தெரியும். அந்த காரியங்களை அவன் பார்த்துருப்பான். அவங்களுடைய முன்னோர்கள் பலிபீடம் கட்டி அவங்க ஆராதிச்சவங்க. அதனால் அவனுடைய அது காரியம் அவனுக்கு தெரியும். பலிபீடம் கட்டுவதும் தெரியும், புறம்பான விக்கிரக கோயிலை பற்றியும் தெரியும். எவ்ரி திங் அவனுக்கு எல்லாம் தெரியும். அவனுக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் அவனுக்கு. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு நான் தங்க ஒரு கோயில் கட்டுன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், நீ உன் இஷ்டப்படி கட்டிடாத, நான் உனக்கு என்ன மாதிரி காண்பிக்கிறேனோ அதன்படியே செய்ய கவனமாயிரு. நான் உனக்கு மாடலை காமிப்பேன்ப்பா, அது மாதிரியே செய் அப்படின்னு சொல்லி சீனாய் மலையில கொண்டு வச்சு அவனுக்கு ஒரு மாடலை, பரலோகத்தில் இருக்கிற ஒரு மாடலை அவனுக்கு காமிச்சார். நீங்கள் பைபிள் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுல நான் வழி சொல்கிறேன். நம்ம நினைச்சதெல்லாம் உருவாக்குறதுக்கு அல்ல தேவனாய் கர்த்தர். அவர் என்னெல்லாம் விரும்புகிறார் அதான் நம்ம வாழ்க்கையை உருவாக்குவார். அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. நீங்கள் அதை புரிஞ்சுட்டாவே போதும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம இதை கேட்போம், இது நமக்கு பிரச்சனை, இது நமக்கு போராட்டம், இது நமக்கு சரி சரி ஆண்டு உனக்கு பிரச்சனை அது பிரச்சனையா, நான் உன்னை இது குறித்து வேறு திட்டம் வச்சுருக்கேன் பார். இதான் நான் வேதத்தில் படிக்கிற காரியம்.
நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நமக்கு தேவை இருக்கும், நமக்கு ஒரு வாஞ்சை இருக்கும், நமக்கு விருப்பம் இருக்கும், நமக்கு திட்டம் இருக்கும். இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு ஆண்டவர் சமூகத்தில் உட்காருவோம். ஆண்டவரே இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை செய்யுங்க. ஆண்டவர் சொல்லுவார், ஏய் கம்முன்னு இருப்பா நீ, நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், நான் உனக்கு ஒரு நோக்கம் வச்சிருக்கேன், அந்த நோக்கத்தை நான் செய்வேன் பார். அப்போ அவர் திட்டத்தை நமக்குள்ளே வைக்கும்போது நாம் எப்படி மாறிடுவோம்னா, நம்ம விருப்பம்லாம் அப்படி தூர போயிடும், அவர் விருப்பம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும். விட்டு கொடுத்தோம்னா நிறைய நேரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நிறைய நேரங்களில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஆண்டவரே அது அப்படி இல்லை, இல்லை ஆண்டவரே அது சரியில்லை, இல்லை ஆண்டவரே அப்படி இல்லை அப்படி இவங்களா தீர்மானிப்பாங்க. இல்லை ஆண்டவரே இல்லை நீ அப்படி செஞ்சிடக்கூடாது ஆண்டவரே அப்படி இவங்களா ஒரு ஆலோசனை கொடுப்பாங்க. அப்போ நாம் தேவ சமூகத்தில் உட்கார்றது காரணமே, கர்த்தாவே எங்களை இதுவரை நடத்துனீங்க, உமக்கு நன்றி, இன்றைக்கும் நாங்கள் உம்மை துதிக்கிற அனுபவத்துக்கு வந்திருக்கிறோம். என் கவலை மறந்து, கண்ணீர் மறந்து, போராட்டம் மறந்து, நெருக்கடி மறந்து, வேதனை மறந்து, வியாதி மறந்து, சுகவீனம் பலவீனம் மறந்து நாங்கள் உம்மை துதிக்கிற ஆண்டவரே, நீங்கள் என்னை இன்னும் பலப்படுத்துங்கன்னு கேட்க தான் நம்ம ஆராதிக்கிறோம். தட்ஸ் அவர் ரொம்ப சிம்பிள். நம்ம துதிக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அங்கேருந்து தம்முடைய வல்லமை அனுப்புகிறார். இதுதான் ஆராதனையுடைய முக்கிய பங்கு. உங்களை என்னை அவருக்கு பிரியமானபடி கட்டமைப்பதற்காக, அவருக்கு பிரியமானபடி உருவாக்குவதற்காகத்தான் கர்த்தர் தம்முடைய சமூகம். அதான் சர்ச் வந்து தனி மனிதனுடைய விருப்பத்தின்படி உருவாவதல்ல, தனி மனித விருப்பத்தின்படி நடத்தப்படுவதும் அல்ல. சர்ச்சை ரன் பண்ணுறதும் சர்ச்சை லீட் பண்ணுறதுமே எனக்கு பிரியமானபடி அல்லது என்னுடைய திட்டத்தில் அமைந்தபடி உருவாக்கக்கூடாது. அது உருவாக்க ஆண்டவர் கிரியை செய்ய மாட்டார். வருகிற மக்களும் எனக்கு பிரியமானபடி நடக்கணும், இல்லை சபைக்கு பிரியமாக நடக்கணும், இல்லை இங்கே இருக்க மற்றவங்களுக்கு பிரியமாக நடக்கணும்னு நினச்சி வந்தாங்கன்னா அங்கேயும் ஆண்டு கிரியை செய்ய மாட்டார். ஆண்டு எங்கே கிரியை செய்வார்னா, கர்த்தாவே உமக்கு பிரியமான நடக்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்ய முடியாத காரணம் அதுதான். அதான் உண்மை. நிறைய பேர் வாழ்க்கையில் இவங்களுக்கு திட்டங்கள் இருக்கும், இவங்களுக்கு நோக்கம் இருக்கும், அந்த நோக்கத்தை கொண்டு வந்து ஆண்டு சமூகத்துக்கு வைக்க வருவாங்க. ஆனால் அது அல்ல. ஏன் ஆராதனையில் வந்து வருகிற மக்கள் ஏன் வந்து ஆஸ்வதிக்கப்பட முடியாத சில மக்கள் இருக்கிறாங்கன்னா காரணம் அதுதான். சில மக்களுக்கு இன்னும் ஆஸ்வதிக்கப்பட முடியல. ஆசீர்வாதம்னா ஒரு உலக பிரகமான திங்ஸ் தான் நான் சொல்லலை. ஒரு சமாதானமற்ற நிலைமை, திருப்தியற்ற நிலைமை, ஒரு சரியான ஒரு பாதை தெரியாத ஒரு நிலைமை, நாளைக்கு என்ன செய்ய போகிறோம் தெரியாத நிலைமை, நமக்கு எதிராக நிற்கிறவங்க யாருன்னு தெரியாத நிலைமை. இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள, அது ஆவிக்குரிய கிறிஸ்தவங்களுக்குள்ள இருக்கிற மிக பரிதாபமான நிலைமை அது. நம்ம யாருன்னு தெரியல, ஏற்று நிற்கிறவங்க யாருன்னு தெரியல, நம்ம கூட பிரயாணம் பண்ணுறவங்க யாருன்னு தெரியல, நம்ம கூட குடியிருக்கவங்க யாருன்னு தெரியல, ஆனாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதான் உண்மை.
இதுதான் நேச்சர். ஆனால் தேவனாய் கர்த்தர் அந்த நேச்சரை மாற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அந்த மனிதனுடைய இயல்பை, சுயாதீனத்தை, சுயத்தன்மையை, அவனுடைய ஜென்ம சுபாவத்தை மாற்றத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால தான் கர்த்தர் தம்முடைய ஆவியை மனுஷங்களுக்கு கொடுக்கிறார். ஆராதனை நோக்கம் தானே. ஆனால் ஆராதனைனாவே இன்னைக்கு ஒரு டைப்பாக போயிட்டு இருக்குது. இன்றைக்கெல்லாம் யோசிச்சு பார்க்குறேன், நான் சிந்திச்சு பார்க்குறேன், நிறைய விஷயம் யோசிச்சு பார்க்குறேன். சுயத்தை வெளிப்படுத்துகிற ஆராதனை. நான் கடந்த வாரம் தான் நினைக்கிறேன், ஆமாம் 9ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனைக்கு போயிருந்தேன். நான் அங்கே போய் உட்காந்துருந்தேன். உட்காந்துட்டு உட்காந்து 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 மேடையில் உட்காந்து வச்சு இடையில எழுந்துச்சி போக முடியாது. உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல எல்லா மக்கள்லாம் கைத்திட்டினாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் அதில் என்ன இல்லைன்னா என்ன இல்லை? ஆவி இல்லை, ஆவியோட நடத்தல் இல்லை. அந்த ப்ரோக்ராம் இருக்கான்னு தெரியல, லைவ்ல இருந்தாலும் இருக்கலாம். நல்ல சிறப்பான மியூசிஷியன்ஸ், அப்படி அருமையான மியூசிக்ங்க, நல்ல சவுண்ட் சிஸ்டம், நல்ல மீட்டிங் ஹால், நிறைய மக்கள். ஆனால் என்ன இல்லைன்னா ஆவி இல்லை. எல்லாருக்கும் அப்படியே மக்கள் மத்தியில் அப்படியே உற்சாகம்லாம் வரும், மக்கள் மத்தியில் உற்சாகம்லாம் வரும். ஆனால் என்ன இருக்கணும்? பரிசுத்த ஆவியினுடைய அசைவாடல் இருக்கணும். அதுதான் ஜனங்கள் மத்தியில் மாற்றம் உண்டு பண்ணும். வேண்டிய வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவி இருந்தால் தான் அங்கே என்ன உண்டா? விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவி இருக்கிறது தான் விடுதலை இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டா அங்கே தான் என்ன இருக்கும்? விடுதலை இருக்கும். பரிசுத்த ஆவி அசைவாடணும், அப்போ தான் விடுதலையே உண்டாகும். அப்படி இல்லைன்னா விடுதலை என்ன செய்யாது? இருக்காது. இருக்கும், எல்லாம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த சினிமாவுக்கு போவாங்க பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? சினிமாவுக்கு போனீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட, இந்த வீடியோ கேசட் வந்த புதுசு, வீடியோ கேசட் வந்த புதுசு, இந்த வீடியோ கேசட் வந்து வாடகைக்கு எடுத்து போடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு படம், 2 படம், 3 படம்லாம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அப்போல்லாம் ஒரு லீவு நாளில் வந்து எடுத்து போடுவாங்க. அப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இட்டு வந்து அந்த எங்கள் தெருவில் ஏரியாவில் ஒரு இடத்துல வச்சு போடுவாங்க, படம் போடுவாங்க. படம் போடும்போது நாங்கள் என்ன பண்ணோம்னா, டிவிக்கு பின்னாடி போய் என்ன செய்வோம், கட்டில் போட்டு பெஞ்சை போட்டு அங்கே படுத்துக்குவோம். படுத்துட்டு அந்த வீடியோ பார்க்குறவங்க பார்ப்போம். உண்மையில் நான் அதெல்லாம் பழகுனது நல்லதாக போச்சு. அதெல்லாம் அந்த மக்களை பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மக்கள் முகத்தெல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் இங்கேருந்து பார்ப்பேன், டிவிக்கு பின்னாடி இருந்து அவங்க முகத்தை பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சிங்களேன், அப்படியே இருப்பாங்க. திடீர்னு அப்படியே முகம் அப்படியே சுருங்கும், அப்படியே சீரியஸாக போவாங்க, திடீர்னு அப்படியே சிரிப்பாங்க.
அப்புறம் வாங்க. அது அவங்கள மறந்து ஒவ்வொரு அந்த ரியாக்ஷன் மாறி மாறி போயிட்டே இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த 3 மணி நேரம் அந்த மக்கள் தங்களுடைய சொந்த பிரச்சனையை மறந்துடுவாங்க, தங்களுடைய தேவையை மறந்துடுவாங்க. அன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வந்துருப்பாங்க, உடல் வலியை மறந்து போவாங்க, கடன் பிரச்சனையை மறந்து போவாங்க, எல்லாத்தையும் மறந்து போயிடுவாங்க. அந்த 3 மணி நேரம் இல்லைன்னா ஒரு 2.5 மணி நேரம் அவங்க உட்காந்து அதை உட்காந்து அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அதை முடித்த பிறகு தான் அவங்களுக்கு எல்லா ஃபீலிங்கும் வரும். அது மாதிரி இன்றைக்கி ஆராதனையிலையும் அதே மாதிரி தான். ஆராதனையிலையும் வராங்க, உள்ளே உட்கார்றாங்க, அது வரைக்கும் பாடுவாங்க, ஆடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அழுறவங்க அழுவாங்க, உருள்றவங்க உருளுவாங்க, கத்துறவங்க கத்துவாங்க, ஓடுறவங்க ஓடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த முடிகிற நேரம் வரைக்கும் அது இருக்கும். ஆனால் பரிசுத்தாவின் அசைவாடி பரிசுத்தாவின் நிறைவில் ஆராதிக்க ஜனங்கள் ஆராதிக்க வர்றதுக்கு முன்னாடி இப்படி இருப்பாங்க, ஆராதிக்கும் போதும் இப்படி இருப்பாங்க, ஆராதிச்சுட்டு போன பிறகு சமாதானமாக இருப்பாங்க. அல்லேலூயா. ஏன்னா அவங்க இடத்துல பரிசுத்தாவியானவர் வரும்போது, கர்த்தருடைய ஆவி வரும்போது அவங்களுக்கு ஒரு விடுதலையும் சமாதானமும் இருக்கிறது. அல்லேலூயா. ஆராதனை தான் முக்கியம். ஆராதனை முக்கியத்துவம் அதுதான். ஆராதனை முக்கியத்துவம், வேற எந்த முக்கியத்துவம் இல்லை.